இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சிறிதளவு கூட மாற்றத்தை கொண்டு வராத நம்முடைய குணாதிசயங்கள், நம்முடைய பழக்கங்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், எத்தனையோ உறவுகள் பிரிந்து கிடக்கிறார்கள், சிதறி கிடக்கிறார்கள். என்ன காரணம்? உறவுகளுக்கு மத்தியில பிரச்சனை, நண்பர்களுக்கு மத்தியில பிரச்சனை, குடும்பத்தாருக்கு மத்தியில பிரச்சனை. கூட பிறந்த சகோதரனாக இருப்பான், அவனிடத்திலே பல ஆண்டு காலமாக முகம் கொடுத்து பேசாத நபர்கள் இன்றைக்கு நம்மள இருக்கிறோமா இல்லையா? சொந்தக்காரங்களிடத்திலே புன்சிரிப்போடு அவர்களை சந்தித்து உபசரித்து அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்யக்கூடிய பண்பு இன்றைக்கு நம்மிடத்துல எத்தனை பேரிடத்துல இருக்குது? யோசிச்சு பாருங்க. உறவினர்களை உண்மையாக பேணி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? யாரெல்லாம் நம்மோடு இணக்கமா இருக்கிறாங்களோ அந்த உறவினர்களோடு தான் இன்றைக்கு நாம இணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறோம். யாரெல்லாம் நம்மோடு மிக அன்பாக நெருக்கமாக நமக்கு பொருளாதாரத்தை கொடுத்து உதவி செய்யறாங்களோ அந்த நபர்களோடு மட்டும்தான் இணக்கமாக இருக்கிறோம். நம்மை யார் வெறுக்கிறார்களோ, நம்மை யார் எதிர்க்கிறார்களோ, நம்மை யார் குறை சொல்கிறார்களோ அந்த உறவினர்களை சந்தித்து அவனோடு நம்முடைய உறவை புதுப்பிக்கக்கூடிய காரியத்தை இன்றைக்கு செய்திருக்கிறோமா? மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. கேட்டால் என்ன, நான் எங்க போய் பேசணும், அவன் தானே வரல, அவன் தானே பேசல, அவன் தானே அன்னைக்கு அந்த சபையில என்ன அசிங்கமாக பேசினா, அவனிடத்துல நான் எதுக்கு இறங்கி போகணும், அவனை வந்து என்கிட்ட பேச சொல்லுங்க, அவனை வந்து சலாம் சொல்ல சொல்லுங்க, என்னால இறங்கி போக முடியாது சொல்கிறோமே. திருமறையினுடைய ஒரு வசனத்தை பாருங்கள். அந்த வசனம் இறங்கப்பட்ட பின்னணியை சிந்தித்து பாருங்கள். ஒரு வசனத்திலே இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். சூரத்து நூர் 24வது அத்தியாயத்தினுடைய 22வது வசனம். இறைவன் சொல்கிறான், வலா யாத்தலி உலில் ஃபலலி மின்கும் வஸஅதி, உங்களில் செல்வம் விசாலமாக வழங்கப்பட்டவர்கள் ஐயூத்து உலில் குர்பா வல் மசாக்கின் வல் முஹாஜிரின ஃபீ சபீலில்லாஹ், ஏழைகளுக்கு, நெருங்கிய உறவினர்களுக்கு, வழிபோக்கர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்ய மாட்டோம் என்று அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்ய வேண்டாம். வல் யஃபு வல் யஸ்ஃபஹு, அவர் மன்னிக்கட்டும், அவர்களை அலட்சியம் செய்யட்டும். அலா துஹிப்பூனா யக்ஃபிரல்லாஹ லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட மாட்டீர்களா? வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான் என்ற ஒரு வசனம். சுபஹானல்லாஹ், இந்த வசனத்தினுடைய பின்னணி என்ன? எந்த சந்தர்ப்பத்தில் இந்த வசனம் இறக்கி அருளப்படுகிறது? அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்டு அந்த அவதூறால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கவலையிலே இருக்கும்போது, அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளம் நொறுக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேதனையிலே இருந்த சந்தர்ப்பத்தில் நீண்ட நாட்கள் கழிகிறது. அதற்கு பிறகு இறைவன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தவறு செய்யவில்லை, அவர் மீது சொல்லப்பட்டது அவதூறு தான் என்பதை இறைவன் மெய்ப்படுத்திய பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு செய்தி தெரிய வருகிறது. என்ன? நான் பெற்ற அன்பு மகள் ஆயிஷா அவர்கள் மீது அவதூறு பரப்பியது யார் தெரியுமா? என்னிடத்திலே உதவி பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மிஸ்தாஹ் என்று சொல்லக்கூடிய இவர்தான் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். என் மகள் மீது இப்படிப்பட்ட ஒரு அவதூறை பரப்பியதே இவர்தான் என்ற செய்தி தெரிந்தவுடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மிஸ்தாவுக்கு நான் இனிமேல் எந்த உதவியும் செய்ய மாட்டேன், இது அல்லாஹ்வின் மீது ஆணை என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குறாங்க. ஒரு தந்தையினுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. நான் பெற்றெடுத்த என்னுடைய மகள் மீது என்னிடத்திலே உதவி பெறக்கூடிய ஒரு நபர் அவதூறு சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு நான் சும்மா இருப்பேனா? அதை பார்த்து கொண்டு நான் அமைதியா இருப்பேனா? அட என் கிட்டே உதவி வாங்கிட்டு என் மகளை பார்த்து இப்படி சொல்லிட்டியேடா, கோவப்பட மாட்டான், கொந்தளிக்க மாட்டான், கொப்பளிக்க மாட்டான். அதே மனநிலையிலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் வசனத்தை இறக்குறான், செல்வம் படைத்தவர்கள் ஏழைகளுக்கு தரமாட்டேன் என்று சத்தியம் செய்யாதீர்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா? அவனை மன்னிக்க மாட்டேன்னு நீ சொல்றியே, உன்னை அல்லாஹ் மன்னிக்கிற நீ விரும்ப மாட்டியா? மன்னிச்சிருப்பா, விற்று பெருசுபடுத்தாத, அலட்சியப்படுத்திரு, அல்லாஹ்விடத்துல உனக்கு கூலி இருக்கிறது என்று சொன்ன உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த மிஸ்தாவுக்கு என்னென்ன உதவி எல்லாம் நான் செஞ்சேனோ அதை மீண்டும் தொடர்ந்து நான் செய்வேன் என்று. அல்லாஹு அக்பர். இதானங்க மாற்றம், இதுதானங்க தாக்கம். திருமறை குர்ஆன் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றத்தை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி காட்டினார்களே. அப்பேற்பட்ட ஒரு சூழலில், அப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தில் நாம் வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த திருமறை குர்ஆன் நமக்கு நேர்வழி காட்டக்கூடியதாக, நம்முடைய உள்ளங்களை பக்குவப்படுத்தக்கூடியதாக அமையும். அப்பேற்பட்ட ஒரு சூழலை இறைவன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன்.